ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் என்று சொல்லப்படுகிற அட்ரினலின் கார்டிசாலும் அதிகமாக சுரந்து இந்த இரத்தமானது ஒரு கெட்டுப்போன இரத்தமாக மாறிவிடுகிறது. பிறர் மட்டில் காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தினோம் என்றால் அவர்கள் நமது மட்டில் காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்க போகுது? மூன்றாவது கண் என்று ஒன்று சொல்லப்படுகிறது இந்த புருவ மத்தியில. இது எதற்கு அடையாளம்? ஞானத்திற்கு அடையாளம். மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இந்த uravugalmembada என்ற நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பிற்குரியவர்களே, ஒரு சிறு பயிற்சியோடு இன்றைய உரையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பயிற்சினா ஒரு குறிப்பிட்ட சூழலை உங்கள் மனக்கண் முன் கொண்டு வருவேன். அந்த சூழல்ல நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 சாய்ஸஸ் என்று சொல்வார்கள், 3 வழிமுறைகள். இந்த 3 வழிமுறைகள்ல நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத உங்க மனசுலயே குறித்து கொள்ள வேண்டும். முதல் சூழல், மற்றவர்கள் என்னை குறை சொல்லுகிற பொழுது உங்களை மற்றவர்கள் குறை சொன்ன ஒரு நேரத்தை மனசுல நினைச்சுக்குங்க. சில பேருக்கு வருஷம் முழுவதுமே குறை நிகழ்ந்து கொண்டே இருக்கும், குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நேரத்தை எடுத்துக்குங்க. உங்களை மற்றவங்க குறை சொல்லிட்டாங்க. இப்போ 3 விதமான பதில்களை அந்த நேரத்தில் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு 3 விதமான காரியங்களை சொல்வேன். இதுல நீங்க எதை அதிகமா செய்யறீங்க அப்படிங்கிறத மனசுல குறித்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் என்னை குறை சொல்லுகின்ற பொழுது முதலாவதாக தனியே அமர்ந்து அதை நினைச்சு அப்படியே அழுதுகிட்டே இருப்பேன். ஏன் என்னை இப்படி மற்றவங்களாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா இந்த முதல் வகை என்று அர்த்தம். ரெண்டாவது, எரிச்சல் பட்டு மீண்டும் கோவப்படுவேன். யார் என்னை குறை சொன்னாங்களோ அவங்க மீது எரிச்சப்பட்டு நேருக்கு நேரு மூஞ்சியை காமிக்கிறது, அவர்களை குறை சொல்லுவது, கோவப்படுவது. இந்த இரண்டாவது காரியத்தை செய்வன்னா நீங்க இரண்டாவது வகைன்னு அர்த்தம். மூன்றாவது வகை என்னது? விளக்கம் கேட்டு குறை சொன்னவங்கள்ட்ட ஏன் விளக்கம், எதற்காக என்னை குறை சொல்லுகிறீர்கள் என்று அவர்களிடம் விளக்கம் கேட்டு அவங்க சொல்றதுல நியாயம் இருந்துச்சுன்னா உங்களது குறைகளை மாற்ற முயற்சி எடுப்பீர்கள். ஒருவேளை அவர்கள் சொல்றதுல நியாயம் இல்லைன்னா அவர்கள் எவ்வாறு உங்களை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்பதை அவர்களுக்கு விளக்கிச் சொல்வீர்கள். இது முதல். ஆக இந்த முதல் கேள்விக்கு, முதல் சூழலுக்கு நீங்க முதல் வகையா, இரண்டாவது வகையா, மூன்றாவது வகையா அப்படிங்கிறத மனசுல குறித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது கேள்வி, இரண்டாவது சூழல், நான் இருக்கும் குழுவில் தவறு நிகழ்ந்தது என்றால் அல்லது குடும்பத்தில் தவறு நிகழ்ந்தது என்றால், நீங்க இருக்கிற இடத்துல யாரோ ஒரு நபர் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கணவராக இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம். இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதை நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்கள்? முதல் பதில், முதல் வகை என்னது? முதுகுக்கு பின்னே ஒவ்வொருவராக சந்தித்து குறை சொல்வது. நேரடியாக சந்திப்பது கிடையாது, அந்த நபரிடம் உள்ள குறையை சுட்டி காண்பிப்பது கிடையாது. முதுகுக்கு பின்னே ஒவ்வொருவராக சந்தித்து குறை சொல்லுவது, அல்லது எனக்கு என்ன அப்படின்னு ஒதுங்கி இருக்கிறது. இது முதல் வகை. இரண்டாவது வகை என்னது? காரணமானவரை நேரே சந்தித்து தவற்றை தட்டி கேட்பேன். அவங்கள நேர நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டு இப்படிலாம் தப்பு பண்றீங்களே என்று அவர்களது குறையை சுட்டி காண்பிப்பது. மூன்றாவது அணுகுமுறை என்ன? தவறுக்கு காரணம் என்ன, ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை களைவதற்கு உங்களால என்ன உதவி செய்ய முடியும் என்ற ரீதியில் உதவி செய்வது. ஒரு நபர் ஒரு தவறான முறையில் இயங்கிக்கிட்டு இருக்கார், கணவர் குடிச்சுக்கிட்டே இருக்காரு, திரும்ப திரும்ப குறை சொல்லி குடிக்கிறாயே குடிக்கிறாய் என்று சொல்வதை விட கணவர் ஏன் குடிக்கிறாரு, இந்த குடிப்பதற்கு பின்புலமாக இருப்பது என்ன, இதற்கு நான் எவ்வாறு உதவி செய்ய முடியும் என்ற ரீதியில் சிந்தித்தீர்கள் என்றால் நீங்கள் மூன்றாவது வகை என்று அர்த்தம். ஆக இந்த இரண்டாவது கேள்விக்கு நீங்கள் முதலாவதா இரண்டாவதா மூன்றாவதா அப்படிங்கிறத கொஞ்சம் மனதில் குறித்து கொள்ளுங்கள். மூன்றாவது சூழல், நான் ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது எதிர்ப்பு வந்தா, நீங்க ஒரு நல்ல காரியம் செய்றீங்க, ஆனா சில பேர் புரிஞ்சுக்கிறாம என்ன செய்யறாங்க, அதை எதிர்க்கிறாங்க, கண்மூடித்தனமா எதிர்க்கிறாங்க, உங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? முதல் வகை என்ன? தொடர்ந்து அக்காரியத்தை செய்ய மாட்டேன். எதுக்கு நல்ல காரியம் செய்ய போய் நாலு பேருடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுக்கிறணும், பேசாம சும்மாவே இருப்போம் என்று இந்த நல்ல காரியம் செய்வதையே விட்டு விடுவது. இது முதல் ரகம். இரண்டாவது ரகம் என்ன? எதிர்ப்பை பற்றி கவலைப்படாமல் என்னால் முடியும் என்று போராடி அவர்களுக்கு முன்னால் நான் நிரூபித்து காண்பிப்பேன். அவங்க எவ்வளவு எதிர்த்தாலும் சரி, திரும்ப திரும்ப வல்லிஞ்சு போய் என்னால் முடியும் என்று காண்பித்து அந்த காரியத்தை செய்து முடிப்பேன். மூன்றாவது அணுகுமுறை என்ன? அவர்களது எதிர்ப்பில் உண்மை இருக்கிறதா என்பதை கொஞ்சம் பரிசோதித்து பார்த்து சிந்தித்து பார்த்து, எதிர்ப்பில் உண்மை இருந்தா நான் செய்யற அந்த காரியத்தை நிப்பாட்டிடுவேன், எதிர்ப்புல உண்மை இல்லைன்னா அந்த காரியத்தை தொடர்ந்து செய்வேன். எனவே அவர்களது எதிர்ப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது. இரண்டாவது குழு அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இரண்டாவது குழு மற்றவர்களது கருத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனா மூன்றாவது குழு, மூன்றாவது வகை என்ன செய்வார்கள் என்றால், அவங்க ஏன் எதுக்குறாங்கிறத கொஞ்சம் பரிசோதித்து பார்ப்பார்கள், கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்பார்கள். நான்காவது சூழல், நான்காவது கேள்வி, உங்களோடு நெருங்கி பழகின ஒருத்தர் பிரமாணிக்கமற்றவராக மாறிவிட்டார். அதாவது நீங்க ரகசியமா சொன்னதை அந்த நபர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு 4 பேர் கேட்கறது மாதிரி சொல்லிட்டாங்க. இதை நீங்கள் அறிய வருகிறீர்கள். அப்ப என்ன செய்வீங்க?
முதல் ரகம் என்ன செய்வார்கள் என்றால், தனியே அமர்ந்து தங்களது தலைவிதியை நினைத்து அழுவார்கள். இப்படி எனக்கு மட்டும் ஏன் நடக்கிறது, ஏன் எனக்கு வாய்க்கின்றவர்கள் நண்பர்களாக வருகின்றவர்கள் பிரமாணிக்கமற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று அதையே நினைச்சு அழுது தோய்ந்து போவது. இரண்டாவது வகை என்ன செய்வார்கள்? நேரே சந்தித்து யாரு பிரமாணிக்கமற்றவராக இருந்தாங்களோ அவங்க நேர சந்திச்சு நாக்கப்படுங்கிறபடி 4 கேள்வி கேட்கறது, இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை காயப்படுத்துறது மாதிரி நடந்து கொள்வது. மூன்றாவது ரகம் என்ன செய்வார்கள்? நேரே சந்தித்து அவங்களுடைய செயலுக்கான விளக்கம் கேட்கிறது. ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க, ஒருவேளை உண்மையிலேயே சொன்னார்களா அல்லது தெரிந்து சொன்னார்களா தெரியாமல் சொன்னார்களா என்று அவர்களை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப அவர்களது செயலை விமர்சிப்பது. இறுதியாக ஒரு 4 சூழல் சொல்லியிருக்கிறேன். ஐந்தாவது சூழல் என்னது? பிறர் என்னை தவறாக புரிந்து கொண்டு தரக்குறைவாக விமர்சிக்கும் போது, நீங்க செஞ்ச ஒரு சில காரியங்களை சரியா புரிஞ்சுக்கல, தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. தப்பா புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் தரக்குறைவாக விமர்சிக்கிறார்கள். அப்ப என்ன செய்வீங்க? முதல் பதில், முதல் வகை என்னது? தனிமையை நாடுவேன், ஜெபத்தில் நுழைவேன். தனியா உட்கார்ந்து கடவுளே பாத்தீங்களா இப்படிலாம் செய்யறாங்க என்று தனிமையை நாடி ஜெபத்தில் நுழைந்து அதில் ஒரு விதமான திருப்தி அனுபவிக்க முயற்சி எடுப்பது. இரண்டாவது பதில் என்னது? பதில் இரண்டாவது வகை என்ன? விமர்சித்தவர்களை பதிலுக்கு விமர்சிப்பது. நம்மளை யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ அவர்களது குறைகளை சுட்டி காண்பித்து, அவர்களது செயல்களை அடிக்கோடிட்டு காண்பித்து, இப்படிலாம் செய்யறாங்க, இவங்க என்னை விமர்சிக்கிறாங்க என்று மற்றவர்களது குறைகளை சொல்வது. மூன்றாவது வகை என்ன? என்னை பற்றிய தன்னிலை விளக்கம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை தேடுவேன். ஏன்னா அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் உங்களை பத்தி அவங்க என்ன செய்யறாங்க, தரக்குறைவா விமர்சிக்கிறாங்க. அவங்க நேரம் சந்திச்சு நடந்தது இதுதான், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இது நடக்கல என்கிற தெளிவை கொடுப்பது. அன்பிற்குரியவர்களே, ஒரு 5 சூழல், ஒவ்வொரு சூழல்லையும் நாம எப்படி நடந்து கொள்ள முடியும் என்பது குறித்து பார்த்தோம். அதை உங்க மனசுலேயே பதில் மொழியாக எழுதியிருப்பீர்கள். இப்போ தொடர்ந்து சிந்திக்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த 3 பதில்களும் எதை சுட்டி காண்பிக்கின்றன? நமது உணர்வுகளை நாம் எவ்வாறு கையாளுகிறோம். ஒவ்வொருவருக்குமே உணர்வுகள் உண்டு என்று பார்த்தோம். இந்த உணர்வுகள் நம்மை கையாண்டால் அவை உணர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த உணர்வுகளை நாம் கையாண்டால் அவை வாழ்வின் வழிகளாக மாறிவிடுகின்றன, உறவுகளை உயர்த்துகின்றன என்றெல்லாம் கடந்த உரையில் சிந்தித்தோம். இப்பொழுது இந்த உணர்வுகளை நாம் எவ்வாறு கையாள்வதற்கு 3 வழிமுறைகள் இருப்பதாக உளவியல் சொல்கிறது. முதல் வழிமுறையானது ஆக்டிங் இன் என்று சொல்லப்படுவது. இப்போ ஒவ்வொன்றையுமே நீங்க பதில் கொடுக்கின்ற பொழுது நான் முதலாவது ரகம், முதலாவது ரகம், முதலாவது ரகம்னு சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த உணர்ச்சிகளை எல்லாம் அல்லது உணர்வுகளை எல்லாம் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் உள்நோக்கியே திருப்புகிறீர்கள் என்று அர்த்தம். அவற்றை அப்படியே விழுங்குறீங்கன்னு அர்த்தம். உள்ளே விழுங்க விழுங்க அது பல்வேறு விதமான பாதகங்களை விளைவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எவ்வாறு பல்வேறு விதமான பாதகங்களை விளைவிக்க வல்லதாக இருக்கிறது?
ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இந்த உடம்பினுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் என்று சொல்லப்படுகிற அட்ரினலினும் கார்டிசாலும் அதிகமாக சுரந்து இந்த இரத்தமானது ஒரு கெட்டுப்போன இரத்தமாக மாறிவிடுகிறது. அது உடல் நலனை பாதிக்கிறது. இரண்டாவதாக, உள்ளே சேமித்து வைக்க சேமித்து வைக்க என்ன நடக்கும்? அந்த குறிப்பிட்ட நபரை பார்க்கிற பொழுது காயப்படுத்திய நபரை அல்லது குறை சொன்ன நபரை அல்லது பிரமாணிக்கமற்றவராக நடந்த நபரை பார்க்கிற பொழுதுலாம் என்ன நடக்கும்? கோபம் வரும், எரிச்சல் வரும். ஆனால் வெளிப்படுத்த முடியாது, உள்ளுக்குள்ளேயே பொங்கிக்கிட்டு இருப்போம். அந்த நபரோடு உறவு பாதிக்கப்படுகிறது. இது பல்வேறு வகையான வியாதிகளுக்கும் காரணமாக இருக்கிறது. இது முதல் ரகம். சில பேர் 5 கேள்விகள்ல 3 கேள்விகளுக்கு மேல, 3 சூழலுக்கு மேல நான் ரெண்டாவது முறையில செயல்படுறேன், அவங்கள திருப்பி விமர்சிப்பேன், திருப்பி குறை சொல்லுவேன், நாக்க புடுங்கிறது மாதிரி கேள்வி கேட்பேன், இப்படிங்கிற ஒரு ரகத்தை சேர்ந்தவர்கள் என்றால் இதை உளவியலில் ஆக்டிங் அவுட் என்று சொல்வார்கள். உணர்ச்சிகளை அப்படியே மற்றவர்கள் மீது கொட்டுவது. முதல் குழுவினர் உணர்ச்சிகளை தங்களுக்குள்ளே கொட்டிக்கொண்டு தங்களை அழித்துக் கொள்வார்கள். இரண்டாவது குழுவினர் உணர்ச்சிகளை அப்படியே வெளியில கொட்டி மற்றவர்களை அழிப்பார்கள். காயப்படுத்துகின்ற மிக கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துவது, கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்துவது, காயப்படுத்துகின்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிற பொழுது அவர்களது உள்ளம் காயப்படுகிறதே அப்படிங்கிற ஒரு சின்ன உணர்வு கூட இருக்காது. ஆனா காலப்போக்கில் என்ன நடக்கும்? யார் இவர்களால் காயப்படுத்தப்பட்டார்களோ அவர்கள் திரும்ப இவர்களை காயப்படுத்துவார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் நிரந்தரமான பலமானவர்கள் என்று யாருமே கிடையாது. அதே போல நிரந்தரமாக பலவீனமானவர்கள் என்று யாருமே கிடையாது. இன்றைக்கு பலவீனமானவர்களாக இருப்பவர்கள் நாளைக்கு பலமானவர்களாக மாறலாம். அப்ப இன்னைக்கு நாம ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தினோம் என்றால் அவர்கள் திரும்ப நமது மட்டில் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த எவ்வளவு நேரம் எடுக்கும்? பிறர் மட்டில் காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தினோம் என்றால் அவர்கள் நமது மட்டில் காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்க போகுது? நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. கொடுப்பது திரும்ப நமக்கு கொடுக்கப்படும். எனவே இந்த ஆக்டிங் அவுட், உணர்ச்சிகளை அப்படியே வெளியில் கொட்டுகின்ற வழிமுறையும் ஒரு சரியான வழிமுறையாக இருக்க முடியாது. உள்ளுக்குள் உணர்ச்சிகளை திருப்புவது நமது உடலில் நோயை உண்டாக்குகிறது. அவர்களை பார்க்கிற பொழுதெல்லாம் நம் உள்ளம் கொந்தளிக்கிறது. எனவே உறவும் பாழ்படுகிறது. உணர்ச்சிகளை அப்படியே வெளியில் கொட்டுகிற பொழுது பிறரை காயப்படுத்துகிறோம். நம்மை அவர்கள் கைவிட ஆரம்பிக்கிறார்கள். நாம் தனிமைப்படுத்தப்படுகின்றோம். வாழ்க்கையே ஒரு போராட்ட களமாக மாறிவிடுகிறது. இந்த ரெண்டையும் தாண்டி மூன்றாவது வழி என்ற ஒன்று உண்டா? நிச்சயமாக உண்டு. இதை உளவியலில் ப்ரோ ஆக்ட் என்று சொல்வார்கள். ஒரு சிறப்பான முறையில், வித்தியாசமான முறையில் அணுகுவது. கடவுள் நம் ஒவ்வொருவருக்குமே சிந்தனை திறனை கொடுத்திருக்கிறான். நமக்கு தெரியும், நாம் எல்லாம் கடவுளுடைய சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுளுடைய சாயல்ல படைக்கப்பட்டிருக்கோம்னா என்ன அர்த்தம்?
கடவுளது முதல் வேலை படைப்பது. படைத்த பிறகுதான் இந்த பிரபஞ்சத்தை அன்பு செய்கின்றார், இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறார். எனவே மனிதர்களாகிய நாம் கடவுளது சாயல்ல படைக்கப்பட்டிருக்கோம்னா அதனுடைய பொருள் என்ன? படைப்பு திறனோடு நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். படைப்பு திறனோடு என்றால் ஒரு பிரச்சனையை பல கண்ணோட்டங்களை அணுகலாம். ஒரு நபர் நம்மளை குறை சொல்லுகிற பொழுது ஒன்று அந்த நபரை குறை சொல்லுவது, அல்லது அந்த நபர் வலிமையானவராக இருந்தார் அப்படியே உள்ளுக்குள்ளேயே கோவப்பட்டு எரிச்சல் பட்டு போவது மட்டும் நமக்கு முன்னால் இருக்கின்ற வழிகள் அல்ல. அதான் மூன்றாவது ரகம் என்று சொன்னேன். விளக்கம் கேட்பது, விளக்கம் கொடுப்பது, நம்மளால என்ன உதவி செய்ய முடியும் என்கிற ரீதியில் சிந்திப்பது, இப்படியெல்லாம் அணுகுவது இந்த மூன்றாவது ரகம். ஆங்கிலத்தில் ப்ரோ ஆக்ட் என்று சொல்லப்படுகிறது. உணர்வுகளை சரியான முறையில் கையாள்வதற்கான வழிமுறை. ஒருவேளை நான் சொல்வது கொஞ்சம் தெளிவில்லாமல் இருந்தது என்றால் இந்த உதாரணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது நடந்த நிகழ்ச்சி. ஒரு குறிப்பிட்ட பள்ளியில ஒரு குறிப்பிட்ட வகுப்பு, 9ஆம் வகுப்புல ஜேம்ஸ் என்கிற ஒரு மாணவன் இருக்கின்றான். இந்த ஜேம்ஸுக்கு நல்ல படம் வரைகிறது கைவந்த கலை. யாராவது ஒரு நபரை பார்த்த உடனே அந்த ஸ்கெட்ச் அப்படிம்பாங்க, அப்படியே அந்த நபரை பற்றிய ஒரு உருவத்தை அப்படியே வரைந்து விடுவான். இந்த ஜேம்ஸ் ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவன். எனவே அவன் உள்ளத்தில் நிறைய காயம் இருந்தது. அதனால தனது திறமையை, தனது கலையை அதிகமாக எதிர்மறையான காரியங்களுக்கு தான் பயன்படுத்தி வந்தான். உங்களுக்கு தெரியும், இந்த 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு கொஞ்சம் பாடத்துல ரொம்ப ஆர்வம்லாம் இருக்காது. எந்த ஆசிரியர் எல்லாம் அவர்கள் மட்டில் கடினமாக நடந்து கொள்கிறார்களோ அவங்க மட்டில் கொஞ்சம் வெறுப்புணர்வு இருக்கும், எதிர்ப்புணர்வு இருக்கும். அதனால இந்த ஜேம்ஸ் என்ன செய்வான்னா, ஆசிரியர் வந்தார்கள் என்றால் பாடத்தை கவனிக்க மாட்டான். பாடத்தை கவனிக்காம என்ன செய்வானா, அந்த ஆசிரியருடைய படத்தை, உருவத்தை அப்படியே வரைவான். அதோடு கொஞ்சம் கேலியும் கிண்டலும் சேர்ந்து வரைவான். அப்படியே சும்மா வரைய மாட்டான். கேலியும் கிண்டலும் செஞ்சு வரைஞ்சு அப்படியே மற்ற மாணவர்களுக்கு யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிறது மாதிரி மற்ற மாணவர்களுக்கு அப்படியே கொடுத்து விடுவான். ஒரு சில மாணவர்கள் பாடத்தை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த பொழுது மற்ற மாணவர்கள்லாம் இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு அந்த வாத்தியாரை, ஆசிரியரை கிண்டலோடு பார்த்து கொண்டிருப்பார்கள். இது எப்படியாவது ஆசிரியர்களுக்கு தெரிய வரும். உடனே அவர் கண்டுபிடிச்சு, யாரா இது, கடைசியா ஜேம்ஸ் தான் வரைந்தான் என்று தெரிய வருகிற பொழுது அவனை கூப்பிட்டு கண்டிப்பார்கள், பெற்றோரை அழைத்து பெற்றோரை திட்டுவார்கள். இப்படியெல்லாம் பல காரியங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. ஜேம்ஸும் இதற்கு பழக்கமாகிவிட்டான். எனவே தண்டனையை பற்றி கவலைப்படுறதே இல்லை. இவன் இவ்வாறு வரைவது சக மாணவர்களுக்கு ஒரு கேலியாக இருந்ததன் காரணமாக, அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது, அவர்கள் இவனை பாராட்டுவதன் காரணமாக தொடர்ந்து இந்த காரியங்களை செய்து கொண்டே வந்தார். எந்த அளவுக்குன்னா, ஒரு சில ஆசிரியர்கள் ஆசிரியைகள் அவனது வகுப்புக்கு போறதுக்கே பயந்தாங்களா. ஏன்னா இவன் போனா கிண்டலா ஏதாவது வரைவான், அதோடு மாணவர்களுக்கு அப்படியே அதை பரப்புவான். மாணவர்கள் ஏதாவது கிண்டலாக எழுதுவாங்க. அந்த ஆசிரியரை அல்லது ஆசிரியையை தவறாக பார்க்கின்ற கண்ணோட்டம், இப்படியெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருந்த ஒரு பின்னணி. அந்த பள்ளிக்கு புதிதாக ஒரு ஆசிரியர் வருகின்றார். அவர் இந்த வகுப்பிற்கு வருகின்றார். வழக்கம் போல ஜேம்ஸ் ஒரு புதிய ஆசிரியரை பார்த்தவுடன் குதூகலமாகி என்ன செஞ்சானா, அந்த ஆசிரியரை அப்படியே படமாக வரைந்து அப்படியே மாணவர்களுக்கு பரப்ப ஆரம்பித்தார். மாணவர்கள் அவர்களுக்கு தெரிந்த கிண்டல் வார்த்தைகள் எழுதினார்கள். இப்படி பரப்புகின்ற பொழுது திடீர்னு ஒரு மாணவன் வித்தியாசமாக சிந்திப்பதை பார்த்த அந்த ஆசிரியர் அவனை எழுப்பி கேட்ட பொழுது கையில படம் இருந்தது. யார் வரைந்த படம்? ஜேம்ஸ் வரைந்த படம். அப்போ அவர் சொன்னாரு, தம்பி வகுப்பு முடிந்து என்னை சந்தி அப்படின்னாரு. இவருக்கும் கோபம் வந்தது, இப்படியெல்லாம் தன்னை கிண்டலாக வரைந்திருக்கிறானே என்று. இருந்தாலும் வகுப்பு முடிஞ்சு என்னை சந்தி அப்படின்னார். வகுப்பு முடிந்த பிறகு ஜேம்ஸ் இந்த ஆசிரியரை சந்தித்தான். ஆசிரியர் அவனை பார்த்து, தம்பி ரொம்ப அழகா வரைகிற, ஆனா இப்படி ஆசிரியர்களை கேலி செய்து கிண்டல் செய்வது மட்டும்தான் உனது பொழுதுபோக்கா? ஏன் உனது திறமையை வேறு எதற்காவது பயன்படுத்தக்கூடாது? இன்றைக்கு இணையதளத்திலும் சரி மற்ற எல்லா தளங்களிலும் திறமைகளை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய போட்டிகள் நடக்கின்றன. பள்ளிகள் அளவிலும் இந்த மாதிரி ஓவியத்திற்கான போட்டிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றில் ஏன் பங்கெடுக்க கூடாது என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாணவனை போட்டிகளில் பங்கெடுக்க வைக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக இணையத்தில் நடந்த போட்டிகளில் பங்கெடுத்து அதிகமான பாராட்டும் பரிசும் வருகின்ற பொழுது தலைமை ஆசிரியர் வழியாக இந்த மாணவனுக்கு அங்கீகாரம் கிடைக்க வைக்கின்றார். எங்கு? அந்த பள்ளியில் நடைபெறுகின்ற அசம்பிளி என்று சொல்லப்படுகிற அந்த காலை நேர வழிபாட்டு நேரத்தில் இவனுக்கு அங்கீகாரமும் கிடைக்கிறது. அந்த நிகழ்வை முடிக்கின்ற ஆசிரியர், அதை எழுதுகிற ஆசிரியர் இறுதியாக சொல்கிறார், இப்பொழுது வகுப்பறையில் ஜேம்ஸ் எந்த ஆசிரியரையும் குறை சொல்வது கிடையாது, எந்த ஆசிரியரை பற்றியும் தவறாக எழுதுவது கிடையாது. அவனுக்கு தேவையான அங்கீகாரம் ஒரு நல்ல தளத்திலிருந்து கிடைப்பதன் காரணமாக எதிர்மறையான நிகழ்வை தானாகவே குறைத்துக் கொண்டான். இதுதான் ப்ரோ ஆக்ட் என்று சொல்லப்படுகின்ற அணுகுமுறை. அதற்கு முன்பு இருந்த ஆசிரியர்கள் ஒன்று வெறுப்போடு வந்தார்கள் அல்லது பயத்தோடு வந்தார்கள். ஏன் பயத்தோடு வந்தார்கள்? இன்னைக்கு என்னைய பத்தி எப்படி வரைய போறானோ. ஏன் வெறுப்போடு வந்தார்கள்? இவனுக்கெல்லாம் வகுப்பெடுக்க வேண்டியிருக்கிறது என்ற வெறுப்பு. ஆனால் இந்த இறுதியாக வந்த புதிய ஆசிரியர் மட்டும்தான் அவனை இன்னும் ஒரு கண்ணோட்டத்தில் அணுகினார். எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு மூன்றாவது கண்ணோட்டத்தில் அணுக முடியும். இந்திய மரபுல பார்க்கிறோம், மூன்றாவது கண் என்று ஒன்று சொல்லப்படுகிறது இந்த புருவ மத்தியில. இது எதற்கு அடையாளம்? ஞானத்திற்கு அடையாளம். எனவே வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஞானத்தோடு அணுகுகின்ற பொழுது, ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் அணுகுகின்ற பொழுது, இந்த உணர்ச்சிகளை அப்படியே வெளிக்காட்டுவதுதான் வழி என்கிற அணுகுமுறையை விட்டுவிட்டு, அல்லது உணர்ச்சிகளை அப்படியே விழுங்கிக் கொண்டு வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள்ளே அமுக்கிக் கொண்டுதான் வாழ வேண்டும் என்கிற ஒரு உணர்வு இல்லாமல் இந்த இரண்டையும் கடந்துவிட்டு ஒரு வித்தியாசமான முறையில் அணுக ஆரம்பித்தோம் என்றால் வாழ்க்கையினுடைய வளங்கள் அதிகமாகும், உறவு பிரச்சனைகள் மிக அதிகமாக குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. அன்பிற்குரியவர்களே, ஓர் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் படைப்பு திறனோடு படைக்கப்பட்டுள்ளோம். துரதிருஷ்டவசமாக வளர வளர இந்த படைப்பு திறனை நாம் இழந்து விட்டோம். குழந்தைகளை பாருங்க, எவ்வளவு படைப்பு திறனோடு இருக்கிறாங்க.
விளையாடுவதற்கு கையில் ஒன்றுமில்லைனாலும் வீட்டில் இருக்கிற பொருளையெல்லாம் எடுத்துக்கிட்டு விளையாடுவாங்க. சாதாரண கையில் கிடைத்த எதையுமே ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். அமெரிக்காவில் ஒரு ஆய்வு செய்தார்கள். என்ன ஆய்வு? ஒரு மீட்டிங் ஹால், கூட்டம் நடக்கின்ற அறை. அந்த அறைக்கு பக்கத்துல கொஞ்சம் கழிவறைகள், பாத்ரூம் என்று சொல்லப்படுகிற கழிவறைகள் இருக்கின்றன. ஒரு 10 கழிவறைகள் இருப்பதாக எண்ணிக்கொள்வோம். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, 5 கழிவறைகள்ல உள்ள கதவை கொஞ்சம் லேசா மாற்றி அமைத்தார்கள். எப்படி மாற்றி அமைத்தார்கள்? நமக்கு தெரியும், வழக்கமாக கதவு என்பது திறக்கிற பகுதின்னு ஒண்ணு இருக்கு, இன்னும் ஒண்ணு நிலையோடு பொருத்தப்பட்ட பகுதின்னு ஒண்ணு இருக்கு. இந்த நிலையோடு பொருத்தப்பட்ட பகுதியில தான் கீழ் என்று சொல்லப்படுகிற இணைப்புகள் இருக்கும். அடுத்த பகுதியில தான் அந்த கதவை திறப்பதற்கான கைப்பிடி இருக்கும். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, 5 கதவுகளை அப்படி வழக்கம் போல விட்டுட்டாங்க. 5 கதவுகள் என்ன செஞ்சாங்கன்னா, கைப்பிடியை எடுத்து கீழுக்கு பக்கத்திலேயே வச்சுட்டாங்க. அதாவது நிலையோட பொருத்தப்பட்ட பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்திலேயே வச்சுட்டாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், கைப்பிடிய கீழே தள்ளி உள்ள தள்ளினா கதவு உள்ள போகாது. காரணம், அந்த பகுதி எதோடு இணைக்கப்பட்டிருக்கிறது? நிலையோடு இணைக்கப்பட்டுள்ளது. அப்படி வச்சு ஏற்பாடு பண்ணி 10 கதவுகளையுமே சாத்தி வச்சுட்டாங்க. இப்ப என்ன நடக்கிறது என்பதை கேமரா வழியா என்ன செய்யறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல அந்த மீட்டிங்க்கு வந்த ஊர்ல பெரியவங்க இருக்கிறாங்க, சின்னவங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. பெரியவர்கள் எல்லாருமே அந்த கழிவறைக்கு சென்ற பொழுது கைப்பிடியை உள்ளே தள்ளி உள்ள தள்ளுறாங்க. 5 கதவுகள் எளிதாக திறந்து கொள்கின்றன. காரணம், அவற்றினுடைய அந்த கைப்பிடி பகுதியானது நிலைப்பகுதிக்கு, நிலையோடு பொருத்தப்பட்ட பகுதிக்கு எதிர்ப்புறமாக உள்ளது. ஆனா 5 கதவுகள் திறக்கவில்லை, உள்ள தள்ளுறாங்க, போக மாட்டேங்குது. காரணம், அவை அவற்றிற்கு அருகிலேயே கீழ் உள்ளது அல்லது நிலையோடு பொருத்தப்பட்ட பகுதி இருக்கு. அப்ப இந்த கதவு ஏதோ உள்ள பூட்டி இருக்கு போல, ஸ்டக்கா இருக்கு அப்படின்னு போயிடுறாங்க. ஆனா சின்ன பிள்ளைங்க என்ன செஞ்சாங்களாம், உள்ள தள்ளி உள்ள போகலினாலும் கதவை கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு பகுதியா தள்ளினாங்களாம். முதல்ல வலதுபுறம் தள்ளினாங்க, கதவு உள்ள போகலன்னா இடதுபுறம் தள்ள ஆரம்பித்தார்கள். இந்த ஆய்வின் வழியாக அந்த ஆராய்ச்சியாளர் என்ன கண்டுபிடித்தாங்கன்னா, பிள்ளைங்க எப்படி அல்லது குழந்தைகள் எவ்வாறு படைப்பு திறனோடு இருக்கிறார்கள். ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது ஒரு நிகழ்வாக இருக்கலாம், இவற்றையெல்லாம் பல கண்ணோட்டங்களை அணுகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற அந்த மல்டிநேஷனல் கார்பரேஷன் என்று சொல்லப்படுகின்ற பன்னாட்டு கம்பெனிகள்ல இது மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய நிறுவனம் நஷ்டத்தில் இயங்குகிற ஒரு நிறுவனத்தை வாங்கி விடுவார்கள். வாங்கி என்ன செய்வார்கள், இந்த நிறுவனத்தை லாபகரமா இயக்கணும்னா என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறது என்று 1 2 வழிமுறைகள் அல்ல, 200 வழிமுறைகள், 300 வழிமுறைகளை எழுதுவார்களாம். இந்த வழிமுறைகள் சரியானவற்றை தேர்ந்தெடுத்து அந்த நிறுவனத்தை நடத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்ப நமது உணர்வுகளுக்கு வருவோம். குடும்பத்துல கணவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு இயல்பு உள்ளவராக இருக்கிறார். இது மனைவிக்கு எரிச்சலா இருக்கு. உடனே திரும்ப திரும்ப எரிச்சல் பட்டே இருக்காதீங்க. கணவரது அந்த இயல்பை வேறு எவ்வாறு அணுக முடியும் என்று எழுதுங்க.
எப்படியெல்லாம் அணுகினால் அவரில் மாற்றத்தை கொண்டு வர முடியும்? மனைவி ஒரு குறிப்பிட்ட முறையில செயல்படக்கூடிய, எரிச்சல் படக்கூடிய வகையில செயல்படுறார். திரும்ப திரும்ப கணவரா மனைவி மட்டும் எரிச்சல் படுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. கணவர் என்ன செய்யணும்னா ஒரு 10 வழிமுறைகளையாவது எழுதணும். 10 வழிமுறைகளை எழுதி மனைவியை வேறு எந்த முறையில் கையாளலாம். அவர் கையாள்வது மனைவியை அல்ல, தன்னில் ஏற்படுகின்ற உணர்ச்சிகளை, தன்னில் ஏற்படுகிற உணர்வுகளை அவர் கையாளுகிறார். உணர்வுகளை கையாளுகின்ற பொழுது உறவுகளை கையாள ஆரம்பிக்கின்றோம். உறவுகளை கையாள ஆரம்பிக்கிற பொழுது நமது உறவுகள் மேம்பட ஆரம்பிக்கின்றன. அன்புக்குரியவர்களே, நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராம் என்பது உளவியலுடைய ஒரு பிரிவு. இதை ஆரம்பித்தவர்கள் இருவர். ஒருத்தர் பேர் ரிச்சர்ட் பேண்ட்லர், இன்னொருத்தர் பேர் ஜான் கிரைண்டர். இந்த ரிச்சர்ட் பேண்ட்லர் என்பவர் ஒரு அழகான செய்தியை சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைக்கும் 3 வழிமுறைகளையாவது நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லைன்னா செஞ்ச தப்பையே திரும்ப திரும்ப செய்து உருவாக்கின காயத்தையே இன்னும் அதிகமாக்கி உறவு சிக்கலை இன்னும் அதிகமாக்கி கொண்டே போவீங்க அப்படிங்கிறார். 3 என்பது கூட மிக குறைவு. இன்னும் ஒரு உளவியலாளர் சொல்லுவார், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் 7 வழிமுறைகளையாவது நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் அமைதியா இருந்து ஒரு பிரச்சனை இந்த நபரை வேறு எப்படி அணுகலாம், இந்த நபருடைய அணுகுமுறையை வேறு எப்படி கையாளலாம் அப்படி கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். மிக முக்கியமாக காலை அல்லது மாலை நேரங்களில் நமது மனம் கொஞ்சம் புத்துணர்வாக இருக்கும். மனம் புத்துணர்வாக இருக்கிற பொழுது ஒரு நபருடைய செயலை எவ்வாறு வித்தியாசமான முறையில் கையாள்வது என்று சிந்திக்க ஆரம்பிக்கின்ற பொழுது நமக்கு பல வழிமுறைகள் திறக்க ஆரம்பிக்கும். காரணம், நமது மனமானது படைப்பு திறனை வாய்ந்த மனம், நிறைய தீர்வுகளை நமக்கு படைத்து கொண்டே இருக்கும். எனவே இந்த மனதினுடைய படைப்பு திறனோடு தொடர்பு கொண்டு புதிய கண்ணோட்டங்களை, புதிய பார்வைகளை, புதிய அணுகுமுறைகளை, புதிய வழிமுறைகளை, புதிய தீர்வுகளை நாம் முன்னெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே செய்த ஒரே மாதிரி அணுகுமுறையை மேற்கொண்டிருக்கக்கூடாது. குரங்குகளை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். குரங்குகள் புண்ணு வந்தால் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்? அந்த இடத்த சொரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. சொரிஞ்சு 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 புண்ணை பெரிதாக்கி தன்னையும் காயப்படுத்தி கொண்டு கடைசியில் அதனால அழிவையே சந்திக்க நேரிடும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பல நேரங்களில் நம்மில் ஏற்படுகிற உணர்ச்சிகள் நேரத்தில் நாம் இப்படித்தான் செயல்படுகிறோம். செய்த அணுகுமுறையையே மேற்கொண்ட அணுகுமுறையை திட்டினா திரும்ப திரும்ப திட்டிக்கிட்டே இருக்கிறது. அல்லது உள்ளுக்குள்ள திருப்புனா திரும்ப திரும்ப உள்ளுக்குள்ளேயே திருப்பி திருப்பி நம்மை நாமே அழித்துக் கொள்வது, நமது வாழ்வையே நரகமாக்கிக் கொள்வது. எனவே உணர்வுகளை கையாள தெரிந்திருக்க வேண்டும். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அது ஒரு மிகச்சிறந்த வல்லுநராக விளங்கியவர். உணர்வுகளை எல்லாம் எவ்வாறு கையாள்வது, இந்த இறைவனோடு உள்ள உறவில் ஆழமாகி தனக்குள் ஆழமாக சென்று இந்த உணர்வுகளை எல்லாம் சரியாக கையாண்டு உறவுகளில் சிறந்து விளங்கிய ஒரு மகான் அவர். எனவே நமது வாழ்க்கையில் உணர்வுகளை கையாளுவோம், உறவுகளை உயர்த்துவோம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான மனிதர்கள் என்பவர்கள் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் அல்ல.
தங்களது வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகளில் எங்கு தங்களுக்கு சுதந்திரம் உண்டு?